DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்துக்கு தேவையான பாடல்.
ஓட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க, ஓட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க. வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க, வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க. ஓட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க.
இதைய நம்ம இணையத்தில் தேடி க எடுத்திருக்கிறாங்க. அது திரைப்பட பாடல் தானுங்க, ஆனால் வெளிவராத படத்திலிருந்து எடுத்திருக்கிறாங்க.
சேலை வேட்டி தந்த சிலர் ஓட்டு கேட்பாங்க, சில தென்னங்கள் தந்து கூட வாக்கு கேட்பாங்க. சேலை வேட்டி தந்து சிலர் ஓட்டு கேட்பாங்க, சில தென்னங்கள் தந்து கூட வாக்கு கேட்பாங்க. ஜாதி பேரை சொல்லி கையில் தள்ளுறத தள்ளி நீதி தேவன் கண்ணை கட்டி ஓட்டு கேட்பாங்க, நீதி தேவன் கண்ணை கட்டி ஓட்டு கேட்பாங்க.
பாருக்குள்ளே நல்ல நாடு அப்படிங்கிற திரைப்படம் அது வெளிவரல. அதில் நாம் கவிஞர் வாலி தன்னுடைய வலிமையான வரிகளில் இதுக்கு போட்டிருக்காரு. நம்ம மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இதற்கு இசையமைத்திருக்கிறார்.
ஓட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க, வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க, வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க.
கூட்டம் போட்டு பொய்ய சொன்னா நம்பிடலாமா? ஒரு குதிரை ஏறி குரங்கு வந்தா கும்பிடலாமா? கூட்டம் போட்டு பொய்ய சொன்னா நம்பிடலாமா? ஒரு குதிரை ஏறி குரங்கு வந்தா கும்பிடலாமா? ஆளுக்கு ஒரு வீடு கூட ஆறு ஏக்கர் மேடு, வாய்ச்சவடால் பேர் வழிக்கு வாக்கிடலாமா? வாய்ச்சவடால் பேர் வழிக்கு வாக்கிடலாமா?
டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் இதை பாடியிருக்கிறாங்க. இது நம்ம தேசத்தை மதிக்கிறதுனால இதில் நடக்கிற பிரச்சனைகளை இந்த தேர்தல் சமயத்தில் கருத்துக்கள் முன் வச்சு பாடல் பாடியிருக்கிறாங்க.
ஓட்டு போடுங்க, கொஞ்சம் பார்த்து போடுங்க. வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க. வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க. செத்தவனே தேர்தலிலே பொழைக்க வைப்பாங்க, இந்த தேசம் விட்டு போனவனே திரும்ப வைப்பாங்க. செத்தவனை தேர்தலிலே பொழைக்க வைப்பாங்க, இந்த தேசம் விட்டு போனவனே திரும்ப வைப்பாங்க. சீக்கிரமா போடு, இல்ல யாரும் போடக்கூடும். திருட்டு ஓட்டு போட்டு விட்டா தலையெழுத்து மாறும். திருட்டு ஓட்டு போட்டு விட்டா தலையெழுத்து மாறும். ஓட்டு போடுங்க, கொஞ்சம் பார்த்து போடுங்க. வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க. வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க. ஓட்டு போடுங்க.
இது நம்ம தேசத்தை மதிக்கிறதுனால இதில் நடக்கிற பிரச்சனைகளை இந்த தேர்தல் சமயத்தில் கருத்துக்கள் முன் வச்சு பாடல் பாடியிருக்கிறாங்க. அந்த காலகட்டத்திலே அவங்க அதை பற்றி யோசிச்சிருக்கிறாங்க. நாமளும் இந்த காலகட்டத்தில் யோசித்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடுவோம், வாக்களிப்போம், அவசியம் வாக்களிப்போம். அதுவும் எந்த பிரதி உபகாரம் பாராமல், ஓட்டுக்கு பணம் வாங்காமல், அன்பளிப்பு வாங்காமல் நமது ஜனநாயக கடமையை நிலைநிறுத்துவோம் அப்படின்னு கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கிறோம். ஏன்னா நாங்கள் எந்த அரசியல் சார்பாக இல்லாமல் மக்களுக்கு எது தேவையோ அதையே நமது தெற்கு பகுதி மக்களுக்கு வளர்ச்சிக்காக கொண்டு வர வேண்டும் என்பது எங்களது நோக்கம். அதற்கான சிறிய முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நீங்களும் பொதுநலவாதிகளாக நடுநிலையாக இருப்பவர்களும் எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பிலே சேர்ந்து பணியாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.